Thank you தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. இன்றைய தினம் பொருளாதார நிலை மாற்றம் பற்றிய சட்டமூலம் சம்பந்தமான விவாதம் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நிலையிலே நான் சில இதுக்கு அப்பால் சென்று சில விடயங்களை கூறலாம் என்று எண்ணுகின்றேன். முதல்ல இந்த மாதம் ஒரு ஜூலை மாதம் ஒரு கரிநாளாக எங்களுடைய தேசத்திலே பேணப்படுகின்ற பேணப்படுகிறது. காரணம் என்னவென்றால், இந்த மாதத்திலே தான் வெலிக்கடை சிறையிலே எங்களுடைய தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டார். வன்முறை என்பது, இனவாதம் என்பது, இன ஒழிப்பு என்பது இந்த வெலிக்கடை சிறையிலே தான் ஆரம்பித்தது. அந்த வகையிலே இந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த மாதம் இன்றைய நாள் இந்த வெலிக்கடை படுகொலை ஆரம்பித்த நாளாக இன்றைய நாள் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த படுகொலை சம்பந்தமாக ஒரு விசாரணை இல்லை. அவர்களை எங்கே புதைத்தார்கள் என்று தெரியவில்லை. அதற்கான விசாரணை ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்லப்பட்டதை ஒழிய அதற்கான தீர்வு, அதற்கான தண்டு சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கின்ற நிகழ்வு கூட இற்ற வரைக்கும் நடைபெறவில்லை என்பதை மிக மனவருத்தத்தோடு தெரிவிப்ப தெரிவிக்கின்ற இந்த நிலையிலே உண்மையிலே இந்த அரசாங்கம் அந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஜூலை படுகொலையை விசாரிக்க வேண்டும், அவர்களை எங்கே புதைத்தார்கள் என்று தெரிவிக்கின்ற ஒரு சூழலை இந்த உயர் சபையிலே நான் அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு வயதில் தமிழீழ விடுதலை இயக்கத்தை ஆரம்பித்த தங்கத்துரை அவர்கள் முப்பத்தி மூன்று வயதிலே கைது செய்யப்பட்டார். முப்பத்தைந்து வயதிலே படுகொலை செய்யப்பட்டார். எவ்வளவு ஒரு கோரமான சம்பவத்தை பாருங்கள். முப்பத்தைந்து வயதிலே கைது செய்யப்பட்டவர், முப்பத்தி மூன்று வயதிலே கைது செய்யப்பட்டவர், முப்பத்தி ஐந்து வயது வயதிலே படுகொலை செய்யப்பட்டார். அவர் உள்ளே இருக்கின்ற போது திருமணம் செய்து ஒரு மகன் இருக்கிறார், கரிகாலன் என்று.
அவர் இப்பொழுது லண்டனிலே இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று சித்திரை ஐந்து தங்கத்துரை குட்டுமணி கைது செய்யப்படுகிறார்கள். பருத்தித்துறை மணற்காடு என்ற இடத்திலே இந்த கைது நடைபெறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எட்டு பதிமூன்று நீதிமன்றத்திலே எங்களுடைய தளபதியாக தங்கத்துரை அவர்களுக்கு இணைத்தலைவராக செயல்பட்ட குட்டுமணி அண்ணன் அவர்கள் நீதிமன்றத்திலே உரையாற்றுகின்ற போது சொல்கிறார், எனது கண்களை ஏழை இளைஞர்களுக்கு கொடுங்கள், அவர்கள் மரல மலரப்போகும் தமிழீழத்தை பார்ப்பார்கள், அந்த கண்ணின் ஊடாக நான் மலரப்போகும் தமிழீழத்தை பார்ப்பேன் என்று சொன்னார்கள். அதே நேரத்திலே அவருடைய உடலை பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்திலே ஒப்படைக்குமாறு அவர் கோரியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ரெண்டாம் ஆண்டு இருபத்தி நாலாம் தேதி நீதிமன்றத்தில் தங்கத்துரை அண்ணன் அவர்கள் ஆற்றிய உரையிலே சொன்னார், நாம் வன்முறை மீது தாகம் கொண்டவர்கள் அல்ல, மாறாக விடுதலைக்காக நாங்கள், எங்களுடைய இனத்திற்காக நாங்கள் இந்த விடுதலை வேட்கையை கொண்டிருந்தோம் என்று நீதிமன்றத்திலே உரையாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தைந்தில் தங்கத்துரை உட்ப குட்டுமணி உட்பட முப்பத்தைந்து பேர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை இருபத்தி ஏழில் பதினெட்டு பேர், மொத்தமாக ஐம்பத்தி மூன்று பேர் படுகொலை செய்யப்படுகிறார். காடையர்களை சிறைக்குள்ளே அனுப்பி அவருடைய கண்ணை பிடுங்கி நீதிமன்றத்திலே கண்ணை ஒப்படைக்க, கண்ணு கண்ணினூடாக ஈழத்தை பார்ப்பேன் என்று சொல்லுகின்ற அந்த நிலையிலே அவருடைய கண்ணை பிடுங்கினார்கள்.
Honorable member, you have another one more minute.
மிக துன்பப்படுத்தி சித்திரவதை செய்து அவர்களை படுகொலை செய்தார். அந்த நாள் இன்றைக்கு ஆரம்பித்திருக்கிறது. அதுவும் அவருடைய கைது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ்தான்
මේ පැත්තේ මේ පැත්ත.
நடைபெற்றது என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த நாட்டிலே படுகொலைகள் பல இடங்களிலே செய்யப்பட்டது, அதற்கான நீதி கிடைக்கவில்லை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே. இதேபோல இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரம் ஆண்டு பிந்துனுவேவ படுகொலை, இருபத்தி ஆறு அரசியல் கைதிகள் படுகொலை செய்யப்பட்டார். இதேபோல களுத்துறை சிறை படுகொலை, அதைவிட தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய வரலாற்றை பார்த்தீர்கள் என்றால் தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டு அந்த தலைவர்கள் படுகொலை செய்யப்பட்டாலும் One minute.
Honorable Member, time is up.
படு படுகொலை செய்யப்பட்டாலும் இன்றைக்கு தமிழீழ விடுதலை இயக்கம் இன்றைக்கும் எங்களுடைய மக்களுடைய இனப்பிரச்சனை, எங்களுடைய மக்களை பிரச்சனைகளை தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். என்னுடைய காலஞ்சென்ற என்னுடைய தலைவர் ஸ்ரீஅண்ணாவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தைந்து வரை கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழு எழுபத்தைஞ்சிலே மீண்டும் கைது செய்யப்பட்டார். இது வரலாறு.
Please wind up, Honorable Member.
நான் வேண்டுகோள் ஒன்றை விடுக்கின்றேன். இந்த படுகொலையை விசாரித்து அவர்களுக்கு என்ன நீதி கிடைத்திருக்கிறது, படுகொலை செய்யப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட்டார்களா, எங்கே புதைக்கப்பட்டார்கள் என்பதை இங்கே சொல்ல வேண்டும் என்பதை நான் இந்த சபையிலே சொல்லிக்கொண்டு ஒரு ஒரு ஒன் மினிட் ஒரு ஒரு நிமிடம். மன்னாரிலே எல்ஆர்சி காணி சம்பந்தமாக சில முறையற்ற நிலை காணப்படுகிறது. இந்த காணிகள் மன்னாரிலே இருக்கின்ற ஏழை குடும்பங்களுக்கு கொடுக்க வேண்டும்.
Honorable Member, please wind up.
கொழும்பிலே இருப்பவர்களுக்கு பதினாலு acre பதினைந்து ஏக்கர் கொடுக்கப்படுகிறார்கள்.
Please wind up, Honorable Member.
ஆகவே இதை மறுசீலனை செய்து அங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு அங்கே இருக்கின்ற ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
Thank you. Thank you.